கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட இந்த முடிந்தது என்ற வார்த்தையை தியானிக்கும்படியாய் ஆண்டவர் கொடுத்த கிருபைக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறோம். ஜெபம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட அப்பா அந்த சிலுவையின் பாடுகளை குறித்து பேச ஆண்டவர் நீர் கொடுத்த தயவிற்காக நன்றி ஆண்டவரே. அடியனை மறைத்து நீர் வெளிப்படும், ஒவ்வொருவரும் அதை கேட்கும்படி உதவி செய்யும். இயேசுவின் மூலமாக வேண்டிக் நல்ல பிதாவே, ஆமென். காலையில் 3 மணிக்கே முழிப்பு வந்துட்டு முடிஞ்சது முடிஞ்சது. சரி, எப்படியாவது ஆண்டவரேன்னு சொல்லி ஏதாவது நம்மளை ஜீவனோட வச்சிருக்கிறதே பெரிய சாட்சி. அதனால ஆண்டவரேன்னு சொல்லி ஏதாவது ஒரு சில வார்த்தைகளை பேசணும்னு சொல்லி எடுத்தவங்க வாசிங்க. யோவான் 19:30.
இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்புக் கொடுத்தார்.
ஸ்தோத்திரம் ஆண்டவர். நானும் இந்த முடிந்தது என்பது ஒரு வெற்றியின் வார்த்தையாக காணப்படுது. உன் துக்க நாட்கள் முடிந்து போகுது. நம்மளுக்காக ஆண்டவர் அநேக வாக்குத்தத்தங்களை தந்து எல்லாவற்றையும் அவர் முடித்து வைத்திருக்கிறார். அவர் 6 நாட்களும் நம்மளுக்காக இந்த பூமியில் வாழ்வதற்காக தேவையான காரியங்கள் எல்லாவற்றையும் பிதாவின் சித்தத்தின்படி ஒவ்வொன்றையாய் நிறைவேற்றி 7ஆம் நாள் ஓய்ந்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். தேவன் அநேக காரியங்கள் நம்மளுக்காக எப்படி நடக்க வேண்டும் என்பதை காண்பிப்பதற்காக ஒரு 3 பேருடைய காரியங்களை உங்களுக்கு முன் வைக்கிறேன். தானியேல் 6:10.
தானியேலோவென்றால் அந்த பற்கண்ணிக்கு கல்லெடுத்து வைக்கப்பட்டதென்று அறிந்த போதிலும் தன் வீட்டுக்குள்ளே போய் தன் மேலறையிலே எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க அங்கே தான் முன் செய்து வந்தபடியே தினம் மூன்று வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்கால்படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான்.
சூப்பர். தானியேல் பார்த்தீங்கன்னா ஜெபிக்கிற மகனாக இருந்தார். அவர் அந்த நாட்களில் தரியு ராஜாவின் காலத்தில் ஜெபிக்கிறவர்களாக இருந்தால் அந்த சிங்க குகையில போட்டு அவர் வாழ்க்கையை முடிகிற சூழ்நிலை, அப்படிப்பட்டதான சூழ்நிலையிலையும் கூட அவர் ஜெபத்தை விடலை. அவர் என்ன 3 வேளையிலும் அவர் ஜெபிக்கிற மகனாய் காணப்பட்டார். நம்முடைய வாழ்க்கையில் அநேக பாடுகள், துன்பங்கள், துயரங்கள் வரும்போதும் நாமும் கூட ஜெபிக்கிறவர்களாய் காணப்படும் போது ஆண்டவர் நம்ம எல்லாவற்றிலும் அவர் ஜெயமாக மாற்ற வல்லவராய் இருக்கிறார். எசேக்கியா ராஜாவை பார்த்தீங்கன்னா அவர் மரணத்துக்கு ஏதுவா அந்த வியாதிப்பட்டு அவருடைய வாழ்க்கை முடிகிற சூழ்நிலையில இருக்கு. அப்படிப்பட்டதான சூழ்நிலை அவர் ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறார். அப்பொழுது ஆண்டவர் அவருக்கு 15 ஆண்டுகளை கூட்டி கொடுத்து கிருபையாய் அவருடைய ஆயுசு நாட்கள் ஆண்டவர் பெருகச் செய்கிறார் இருக்கிறார். இன்னும் பார்ப்போம்னால் பேதுரு பார்த்தீங்கன்னா அந்த சிறைச்சாலையில் இருக்கும்போது அவர் இரவு வேளையில் ஜெபிக்கிறார். ஆண்டவர் நோக்கி அவர் பிரார்த்திக்கும் போது ஜெபிக்கும் போது அந்த சிறைச்சாலை கதவுகளே திறந்து போக முடியாது. அப்படிப்பட்டதான ஜெபத்தை நாம் பார்க்க முடியும். இன்னும் அன்னாளோட ஜெபத்தை கேட்கும்போது ஆண்டவர் அவருக்கு ஒரு புத்திர பாக்கியத்தை கொடுத்து அந்த ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் அவர் பெரிய அற்புதங்களை செய்ததை பார்க்க முடியும். இன்னும் கூட எஸ்தர் 4:8 வாசிங்க.
யூதர்களை அழிக்கும்படி சூசானில் பிறந்த மொர்தெகாயின் நகலையும் அவனிடத்தில் கொடுத்து, அதை எஸ்தருக்குக் காண்பித்துத் தெரியப்படுத்தவும், அவள் ரகசியமாய் ராஜாவினிடத்திற்குப் போய் அவனிடத்தில் தன் ஜனங்களுக்காக விண்ணப்பம் பண்ணவும் மன்றாடவும் வேண்டுமென்று அவளுக்குச் சொல்லச் சொன்னான்.
யூதர்களை
இந்த சாப்டரில் பார்க்கும்போது எஸ்தர் பார்க்கும்போது அந்த யூத ஜனங்கள் எல்லாம் அழிவுக்கு நேராக அந்த போகிற நேரத்தில் ஆமான் மூலமாக அந்த யூத ஜனங்கள் ஒட்டு மொத்தமே எங்கெல்லாம் இருக்காங்களோ எல்லாத்தையும் அழிக்கும்படியாக அப்படிப்பட்டதான ஒரு சூழ்நிலையில் வரும்போது இந்த எஸ்தரா ராஜாத்தையும் அவரோடு சேர்ந்த அந்த தாதிமார்கள் சேர்ந்து உபவாசித்து ஜெபித்தார்கள். நம்முடைய ஆலயத்துக்காக நம்ம சர்ச்சில் கூட பார்க்கும்போது அந்த வெள்ளிக்கிழமை நான் ஒரு டைம் மட்டும் தான் வந்தேன். பார்த்தீங்கன்னா பெண்கள் தான் அதிகமாக இருந்தாங்க. உண்மையிலேயே உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். அவ்வளோ அழகாக ஜெபம் பண்ணீங்க. ஆண்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு சில பேருக்கு வேலைகள் இருக்கும், சிலவங்க வராமலே இருந்தாங்க. அப்படியா எல்லாரும் நம்ம உபவாசித்து ஜெபிக்கும் போது இப்படிப்பட்டதான ஒரு ஆலயத்தை கேட்டால் ஆண்டவர் உதவி செய்கிறார். நம்ம ஒவ்வொருவரும் ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிக்கும் போது ஆண்டவர் எல்லாவற்றையும் சகலமும் நன்மைக்கு ஏதுவாக ஆண்டவர் முடிய செய்கிற தேவனாக இருக்கிறார். நாம் எதை செய்தாலும் விசுவாசத்தோடு ஜெபிக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் அப்படிப்பட்டதான ஆண்டவர் அதிசயத்தையும் அற்புதம் செய்கிறதா இருக்கிறார். அழிந்து போகிற ஒரு யூத ஜனங்களுக்காக ஒரு சகோதரிகளாக சேர்ந்து பெண்களாக சேர்ந்து உபாசித்து ஜெபிக்கும் போது தேவன் ஒரு பெரிய ரட்சிப்பை கட்டளையிட்டார். இதே போல எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் ஒரு பெரிய ரட்சிப்பை கட்டளையிடுகிறவராக இருக்கிறார். இன்னும் பார்க்கும்போது கீழ்ப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். கீழ்ப்படுகிறதை பற்றி ஆதியாகமம் 13-14 வரைக்கும் வாசிங்க. 6:13-14 வரைக்கும் ஆதியாகமம்.
அப்பொழுது தேவன் நோவாவை நோக்கி, மாம்சமான யாவரின் முடிவும் எனக்கு முன்பாக வந்தது, அவர்களால் பூமி கொடுமையினால் நிறைந்தது. நான் அவர்களை பூமியோடு கூட அழித்து போடுவேன். நீ கொப்பேர் மரத்தால் உனக்கு ஒரு பேழையை உண்டாக்கு. அந்த பேழையின் அறைகளை உண்டு பண்ணி அதை உள்ளும் புறமுமாக கீல் பூசு. நீ அதை பண்ண வேண்டிய விதம் என்னவென்றால், பேழையின் நீளம் 300 முழ முழமும் அதன் அகலம் 50 முழமும் அதன் உயரம் 30 முழமாய் இருக்க வேண்டும்.
இதில் பார்க்கும்போது நோவா காலத்தில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான, இப்போ இந்த உலகத்தில் எப்படி இருக்கோ இதோட அதிகமாக அந்த நோவா காலத்தில் மக்கள் வந்து ரொம்ப மோசமான வழியில் நடந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்டதான சூழ்நிலையில் ஆண்டவர் நோவாவையும் அவர் குடும்பங்களையும் காக்கும்படியாய் அந்த பேழையை உண்டு பண்ண சொல்லுகிறார். அப்படிப்பட்டதான சூழ்நிலையில் ஆண்டவருக்கு அந்த நோவா கீழ்ப்படிந்ததுனால அந்த பேழையை அவர் சொல்லி ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அந்த பேழையை கட்டுகிறார். கட்டி அந்த மழை 40 நாளாக இரவும் பகலுமா பெய்யுது. அந்த தண்ணிக்கு மேலே 150 நாள் அந்த ஜலம் வடியுது. அப்படிப்பட்ட அந்த நாட்கள் அந்த பேழை மிதந்து கொண்டு இருக்குது. நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அந்த பேழையில் ஒரு குறிக்கப்பட்ட நாட்கள் நம்மளுக்கும் அப்படி பாடு துன்பங்கள்லாம் வரலாம். நோவாவுக்கு ஆண்டவர் எப்படி ஒரு 150 நாள் கழிச்சு மறுபடியும் ஒரு வாழ்வை கொடுத்தாரு. அதே போல உங்களுடைய வாழ்க்கையும் எத்தனையோ பாடுகள் துன்பங்கள் இருந்தாலும் அந்த பேழைங்கிற ஒரு பாடுகள் ஒரு குறிக்கப்பட்ட நாட்கள் தான். அதுக்கப்புறம் மறுபடியும் ஆண்டவர் நல்வாழ்வை தர அவர் வல்லவராக இருக்கிறார். இன்னும் கூட பார்க்கும்போது சாமுவேல் சிறு பிள்ளையா இருக்கிறாரு. ஆமா, அண்ணா சாமுவேல் சிறு பிள்ளையா இருக்கும்போது அந்த ஏலிட்ட அவங்க தாயார் கொண்டு விடும்போது அப்போ அந்த ஏலிக்கு கீழ்ப்படிந்து அவர் இருக்கிறதுனால அவர் சாமுவேல் ஒரு தீர்க்கதரிசியாய் அந்த இஸ்ரேல் ஜனங்களுக்கெல்லாம் ஒரு தீர்க்கதரிசியாய் இருக்க அந்த காரியத்தை நாம் பார்க்க முடியும். இன்னும் கூட ஆதியாகமத்தில் பார்க்கும்போது 22:2 அதில் சொல்லியிருக்கு, ஆபிரகாம் வந்து விசுவாசத்திற்கு கீழ்ப்படிந்து நடந்தான். ஆண்டவர் அந்த ஒரே குமாரனை கொடுத்தாரு. அந்த குமாரனையும் கூட ஆண்டவர் மோரியா தேசத்துல போய் எனக்காக பலியிடுன்னு சொல்லுகிறார். அப்படி அந்த ஒரு மகனையும் கூட ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்ததுனால அவருடைய வார்த்தையை தட்டாதபடி ஆபிரகாம் போய் பலியிட்டு அந்த மோரியா தேசத்துல பலியிடும் போது ஆண்டவர் அதற்கு பதிலாக ஒரு கடாத்தை உண்டாக்கி அந்த காரியத்தில் தப்புவிக்கிறார். இப்படிப்பட்ட அந்த சூழலில் நம்ம கீழ்ப்படுகிறவர்களாக இருக்க ஆண்டவர் விரும்புகிறார். இன்னும் கூட பார்க்கும்போது இன்னும் அடுத்தால பார்க்கணும்னா கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். 1 ராஜாக்கள் 17:9-12 வரைக்கும்.
அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி, அவன், நீ எழுந்து சீதோனுக்கு அடுத்த சாறிபாத் ஊருக்கு போய் அங்கே தங்கியிரு, உன்னை பராமரிக்கும்படி அங்கே இருக்கிற ஒரு விதவைக்கு கட்டளையிட்டேன் என்றார். அப்படியே அவன் எழுந்து சாறிபாத்துக்கு போனான். அந்த பட்டணத்தின் ஒலிமுக வாசலுக்கு அவன் வந்தபோது அங்கே ஒரு விதவை விறகு பெருக்கிக் கொண்டிருந்தாள். அவள் அவனை பார்த்து கூப்பிட்டு, நான் குடிக்கிறதற்கு கொஞ்சம் தண்ணீர் ஒரு பாத்திரத்தில் எனக்கு கொண்டு வா என்றாள். கொண்டு வர அவள் போகிற போது அவன் அவளை நோக்கி கூப்பிட்டு, கொஞ்சம் அப்பமும் உன் கையிலே எனக்கு கொண்டு வா என்றான். அதற்கு அவள், பானையில் ஒரு பிடி மாவும் கலயத்தில் கொஞ்சம் எண்ணெயுமே அல்லாமல் என்னிடத்தில் ஒரு அடையும் இல்லை என்று உம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். இதோ நானும் என் குமாரனும் சாப்பிட்டு செத்து போக அதை எனக்கும் அவனுக்கும் ஆயத்தப்படுத்துகிறதற்கு 2 விறகு பொறுக்குகிறேன் என்றாள். அப்பொழுது எலியா அவளை பார்த்து, பயப்படாதே, நீ போய் உன் வார்த்தையின்படியே ஆயத்தப்படுத்து, ஆனாலும் முதல் அதிலே எனக்கு ஒரு சிறு அடையை பண்ணி என்னிடத்தில் கொண்டு வா, பின்பு உனக்கும் உன் குமாரனுக்கும் பண்ணலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஏழை விதவை அவளுடைய வாழ்க்கையிலும் அந்த பஞ்ச காலத்தில் இருக்கிற அந்த ஒரு அப்பத்தை சாப்பிட்டுட்டு பிள்ளையும் தாயும் வாழணும்னு விரும்புகிறாங்க. நம்ம வீட்டில் அந்த கொஞ்சம் சாப்பாடு இருக்கும்போது யாரும் வந்துட்டாங்கன்னா நம்ம மூடி மறைச்சி வச்சு அந்த மாதிரி சூழ்நிலை போயிடுவோம். அப்போ அந்த அப்படிப்பட்டதான சூழ்நிலை கூட அந்த எலியா தீர்க்கதரிசி போகும்போது அதுலேயும் ஒரு சின்ன அப்போதான் எனக்கு தாண்டி சொல்லும்போது அந்த ஏழை விதவையும் முதலாவது நம்முடைய ஆண்டவருடைய ஊழியத்துக்கு, ஆண்டவருடைய காரியத்துக்கு அந்த சின்ன அப்பத்தை எப்படி அந்த ஏழை விதவை கொடுத்தாலோ அதே போல் நம்மளும் முதலாவது ஆண்டவருக்கென்று நம்ம கொடுக்கும்போது அந்த சகோதரருடைய வாழ்நாள் முழுவதும் அந்த பஞ்சமே இல்லாதபடிக்கு மற்றவங்கெல்லாம் பஞ்சத்தில் இருந்தாலும் அவங்க குடும்பங்களை மட்டும் ஆண்டவர் கிருபையாக பராமரித்தார். நாமும் ஆண்டவருக்கு கொடுக்கும்போது நம்முடைய குடும்பங்களையும் அப்படியே ஒரு குறைவில்லாதபடி ஆண்டவர் பராமரித்து வருகிறார். நான் ஆரம்பத்தில் தேவசிங்க ஐயா நம்ம ஊருக்கு வரும்போது ஆட்சிபுரில் இருந்தேன். அப்போ 10% அந்த தசமப்பாக ஆராதனை அப்போ தான் ஆரம்பித்தாங்க. ஆரம்பிக்கும் போது அப்போ நான் எப்படின்னா கிராம ஊழியத்துக்கு போவேன். அந்த 10% தசமா பாகத்தில் தான் எடுத்து ஊழியத்துக்கும் கொடுக்கறது, காணிக்கையும் கொண்டு போடுவேன். அதுக்கப்புறம் ஐயா தசம பாகம் ஆராதனைன்னு வச்சதுக்கப்புறம் தான் இது வேற, அதை நம்ம ஊழியத்துக்கு கொடுக்குறது வேற அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த 10% ஆண்டவருக்கு முதலாவது எடுத்து வச்சுட்டேன். ஆண்டவர் படிப்படியாக இன்றைக்கு வரைக்கும் ஒரு குறையில்லாதபடிக்கு பாளையங்கோட்டையில் இருக்கணும்னா வீட்டு வாடகை, பிள்ளைங்க படிப்பு, நம்ம தோட்டத்தில் வாங்கி எவ்வளோ இது பண்ண முடியும். ஆண்டவர் கிருபையாக மீதி எடுக்க ஆண்டவர் உதவி செய்தார். அப்படிப்பட்டதான சூழ்நிலை நீங்களும் ஆண்டவருக்கு கொடுக்கும்போது ஆண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் உயர செய்வார். எங்கள் ஆலயத்துக்கு கொடுங்க, உங்கள் குடும்பங்களை இன்னும் வர்த்திக்க செய்வார். நம்மளுக்கு வந்து இந்த ஆலயம் வந்து இதோட மாத்திரம் இல்லை, அடுத்த அட்டாக் வந்து வட இந்தியாவில் ஐயாவோட சேர்ந்து நம்ம எப்படி பண்ணணும்னா மத்திய பிரதேசத்தில் மத்திய பகுதியில் நம்ம காலத்தை இதோ ஆண்டவர் ஐயா வந்து தாளை குளத்துல எங்கெல்லாம் இது தொடங்கி வச்சிருக்காங்க ஆலயம் வந்து கட்டுறதுக்கு. எப்படி நம்ம போன வருஷம் அந்த மே மாதம் பிரதிஷ்டை பண்ணிக்க கிருபையா அந்த ஏரியாவிலே யாரும் ஒரு 450 கிலோ 500 கிலோ ஆட்டை இறைச்சி போட்டோம். அந்த அளவுக்கு அந்த பிரதிஷ்டை பண்ணியும் சரி அசனை பண்ணியும் ஆண்டவர் ஆசீர்வாதமாக நடத்தி தந்தார். அதே போல நம்மளும் இந்த ஆலயத்தை கிருபையாக கட்டி முடிச்சுட்டு நம்ம இந்த ஏரியாவே நம்ம ஊரை திருப்பி பார்க்குற அளவுக்கு வட இந்தியாவில் ஒரு ஆலயத்தை கட்டணும். ஆமாம், கட்டணும். உண்மையிலே ஆண்டவர் எனக்கு ஒரு தரிசனத்தை காமிச்சார். இங்கே இருக்கிற ஆட்களோட நம்ம ட்ரெயின்லாம் போய் ஒரு நாள் அங்கேயும் ஒரு அசனம், நம்ம மட்டும் சாப்பிட்டு இங்கேயே இருந்தால் மட்டும் போதாது, வட இந்தியாவில் ஒரு சர்ச்சை கட்டணும். எப்படி வெளிநாட்டுல இருந்து வந்தவங்களாம் ஒரு மெடிக்கல் கேம்ப், ஒரு ஸ்கூலு, ஒரு எப்படி உருவாக்குனாங்களோ அதே மாதிரி நம்மளும் நம்முடைய சந்ததிகளில் நம்முடைய தாத்தா காலத்தில் ஃபுல்லாக சுற்றி சுற்றி இந்து விக்கிரகத்தை கட்டினாங்க. நம்மளுக்கு அதுக்கு ஆப்போசிட்டாக ஆண்டவர் சொல்லி வட இந்தியாவில் நம்ம துவங்கி வச்சிட்டோம்னா அடுத்த வார சந்ததிகள் பக்கத்து பக்கத்தில் கிளை சபைகளை உருவாக்கும். நம்மளுக்குன்னு நம்ம சபை மாத்திரம் போதாது. இது ஆண்டவர் கிருபையாய் முடிந்ததுங்கிற வார்த்தை ஆலயத்தை ஆண்டவர் முடிச்சு வச்சிருக்காரு. அதே போல வட இந்தியா பகுதியில் நம்ம நிச்சயமா நம்ம எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. உண்மையிலே நல்லா எல்லாம் ஜெபம் பண்றீங்க. இதற்காக சேர்ந்து இணைஞ்சு ஜெபம் பண்ணும்போது கண்டிப்பா வட இந்திய பகுதியில மத்திய பிரதேசத்துல ஒரு மத்திய பகுதியில் ஒரு ஆலயத்தை நம்ம எல்லாம் இணைந்து கட்டுவோம். ஆண்டவர் ஒவ்வொருத்தையும் ஆசீர்வதிப்பார். சேர்ந்து சின்ன ஜெபம். ஆண்டவர் உலகத்தில் ஆண்டவரை யாரெல்லாம் இந்த ஆண்டவர் வந்து நம்மளுக்காக எதெல்லாம் முடியாதுன்னு நினைக்கிறீங்களோ அப்படிப்பட்டதான் காரியங்களை அவர் சிலுவையில் நம்மளுக்காக அவர் முடித்து வைத்தார். ஒரு தகப்பனுக்கு ஒரு மகன் கீழ்ப்படிந்து நடந்தது போல நீங்களும் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது உங்களுடைய குடும்பங்களிலும் ஒரு குறையில்லாதையும் ஆண்டவர் எல்லாவற்றையும் முடித்து உங்களை வெற்றியாக ஆசீர்வாதமே நடத்த வல்லவராக இருக்கிறார். இயேசுவின் மூலமாக இருக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.